ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபாரிஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா penangல இருக்கிறோம். penangல நான் ஸ்டே பண்ண இடத்த காட்டுறேன், அப்படியே இந்த ஏரியாவையும் காட்டுறேன். சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே ஹை ரைஸ் பில்டிங்ஸு தாறுமாறமாக இருக்குது. ஸோ வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பேர் பேயு பேயு ஹோட்டல். இது வந்து கிட்டத்தட்ட பீச் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப வந்து மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இதுதான் மெயின் ரோடு, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. இங்கே இருந்தே வந்து நம்ம வந்து அப்படியே ரோடு வியூ பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பாருங்கள், நுழைஞ்ச உடனே நமக்கு வந்து ஒரு மினி பூல் வந்துருச்சு பாருங்கள். பூலு, ரோடு வியூ ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஸோ penangல வந்து ஒரு ஹோட்டலில் வந்து ரிசப்ஷன்லாம் கிடையாது. நம்ம ஹோட்டல் ரூமு அதோட அப்புறம் வந்து ஆ ஹோட்டல் பாருங்களேன், இங்கே ரிசப்ஷனே இருக்காது பாருங்கள். இதில் வந்து ரிசப்ஷனே கிடையாது. ரிசப்ஷன் இல்லாமல் நமக்கு உண்டான ஹோட்டல் ரூமு அதோட சீக்ரெட் நம்பர்லாம் கொடுத்துட்றாங்க. நம்மளே வந்து அந்த கீ அந்த கார்டை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அசைன் பண்ணியிருக்க ரூம் ஒன் ஜீரோ ஃபைவ். இது வந்து செல்ஃப் செக்இன் சர்வீஸ். நம்மளே வந்து அந்த கோடை செட் பண்ணோன்னா அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும் பாருங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் ஆனோடனே கீ, இதுதான் நம்ம ரூமுக்கு உண்டான கீ. பார்த்தீங்களா? இப்போ வந்து penangல வந்து நம்ம செக்இன் பண்ண போகிறோம். நம்ம ரூமுக்கு உண்டான கீ கிடச்சிருச்சு. இந்த சிஸ்டம்லாமே ரொம்ப புதுசாக இருந்துச்சு எனக்கு. இது வந்து டோட்டலாக வந்து என்ன சொல்லணும்னா யாருமே இல்லாமல் ஸ்டாஃப் எல்லாம் குறைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டங்க. டேரெக்டாக நம்ம செக்இன் பண்ணிக்கிற வேண்டியதான். இதுதான் ஹோட்டலோட மெயின் லாபி. இங்கே எல்லாமே வந்து ஆன்டிக் ஃபர்னிச்சர்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. ஆன்டிக் ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் இந்த மாதிரி பழைய பியானோ, இது லாக் பண்ணியிருக்குது பாருங்கள். பழைய பியானோவே எவ்வளோ இருக்குது பாருங்கள். பழைய பியானோ, பழைய ஃபர்னிச்சர்ஸ், இதுதான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஹோட்டலோட மெயின் லாபிங்க. கார்டை வச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே போய் ரூம் பார்க்கலாம். நுழைஞ்ச உடனே டாய்லெட்டு இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து இங்கே வந்து பெட்டு இருக்குது, ஒரு டிவி, ஏசி, ஒரு நார்மலான ரூமு. இதில் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் அண்ட் ரூம் என்ன அப்படின்னா, வாசலில் திறந்த உடனே இங்கே வந்து டாய்லெட் இருக்குது. ஷவரெல்லாம் கட்டன் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வாஷ் பேஷனுக்கும் கிளாஸட்டுக்கும் வந்து டோரே கிடையாது. இது வந்து ஒரு ஓப்பன் டாய்லெட்டுங்க. பெட்டு, பெட்ரூம் பக்கத்துலேயே டாய்லெட்டு. இதில் ஏன் டோர் வைக்காமல் விட்டாங்கன்னு தெரில. இது வரைக்கும் இப்படி ஒரு ஹோட்டலில் நான் தங்கினதே கிடையாது. ஸோ அந்த ரூமில் வந்து பாத்ரூம்க்கு டோர் இல்லை, எங்களுக்கு அது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி நான் போய் சொன்னோம். அதனால இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வேறு ரூம் கொடுத்துட்டாங்க. இந்த ஹோட்டல்ல இருந்து பார்த்தா செம வியூங்க. அங்கே இந்த சைடு பாருங்கள், நல்லா வந்து மவுண்டெயின்ஸ்க்கு நடுவில் இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் தாறுமாறமாக இருக்குது penangல. அப்புறம் வந்து தூரமாக வந்து சீ இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
அது வந்து சி, அதுக்கு பீச்சுக்கும் போகலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூம் பாருங்கள். இந்த ரூமில் வந்து பாத்ரூமுக்கு டோர்லாம் இருக்குது, ஏசி. இது வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் புதுசாக ரெடி பண்ண ஒரு ரூமு. ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் டிவி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்துக்கோங்க. பாத்ரூமை செக் பண்ணிடலாம். பாத்ரூமை கதவை வந்து திறந்தாச்சு. சூப்பராக இருக்குங்க, எல்லாமே நீட்டாக இருக்குது. penangல நம்ம ஸ்டே பண்ணிகிட்டு இருந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே பீச் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதான் ஒரு வாக்கில் வந்தோம். ஸோ காட்டுறோம் பாருங்க. அந்த டெட் எண்டு வந்து பீச் தாங்க. அதை நோக்கி தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். இந்த ஏரியா Location பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பீச் அங்கே ஃபுல்லாக வந்து மேலே நம்ம கிளிஃபில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம். கீழே தான் பீச் இருக்குது. அப்படியே பார்க்கலாம். ஸோ டெட் எண்டில் தாங்க கடல் இருக்குது. பீச்சுங்கிறத விட கடல் இருக்குது. இது எல்லாமே வந்து கரையோரம் உள்ள பங்களா போல். ஸோ நம்ம வந்து அங்கே போய் பீச்சை பார்க்கலாம். இந்த வீடெலாம் பாருங்களேன், கடல் பக்கத்தில் இருக்குங்க. கடல் வேறு ஏற்கனவே கிளிஃப் மாதிரி தான் கடல் கீழே இருக்குது. இந்த வீட்டுக்கெலாம் வந்து ப்ரைவேட் ஆக்சஸ் வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். படி படியிலேருந்து இறங்கி போனால் கடல், கடல் பக்கத்துலேயே பெரிய பெரிய பில்டிங்ஸு. சான்ஸ்லெஸ்ஸுங்க, செமையாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து penangல உள்ள ஒரு ஒன்று, அதாவது சீ ஷோருங்க. இது அதாவது penangகே வந்து ஒரு ஐலாண்டு தான். ஸோ அதனால் வந்து இந்த இந்த லேண்டை சுற்றி வந்து தண்ணி தான், அதில் ஒரு இடம் தான். இது எல்லாமே வந்து ஹோட்டல்ஸுங்க. ஹோட்டல்ஸு அப்புறம் வந்து லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸு. அவங்க எல்லாருக்குமே வந்து சி வியூவு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வீடெல்லாம் பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. ஸோ இதுதாங்க, இதை தான் உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சா மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே எனக்கு ஒரு வாக் போகணும் மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்தோம், இந்த இடத்த நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம கிளம்பலாம். இவங்க எல்லாமே பிளான்டு பங்களாஸ், அதாவது கடல் பக்கத்துலேயே பங்களா வேணும் அப்படிங்கிறவங்க இதை வந்து கட்டியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிளேஸ் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். தம்ப்நெயில தம்ப்நெயில நீங்கள் ஏற்கனவே பார்த்தது தான். இது வந்து ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான பிளேஸு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க உள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் வந்து floatingmosque. அதாவது ஃப்ளோட்டிங் மாஸ்க்னால் கடலில் மேலே கட்டியிருக்கிறாங்க. Floating mosque Masjid Diraja Timur Laut. இது வந்து malaysia penangல இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. White with blue. So வாங்க அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள பில்டிங்ஸ்லாம் பாருங்களேன். இதுக்கு ஆப்போசிட் அவங்களுக்கு எல்லாமே கடல் ஃபேஸிங்க இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ வந்து இது இங்கே வந்து சூப்பரான வெஹிக்கிள் பார்க்கிங் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உள்ளே போகலாம்ங்கிறதே வந்து ஏற்கனவே கடல், கடலை சுற்றி மவுண்டெயின் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த மாஸ்க்கு. ஸோ கடற்கரையில் பயங்கரமான பில்லர்ஸ்லாம் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுலேயும் அந்த மினார்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சீ ஷோர் தாங்க. சீ ஷோரில் இப்படி கட்டியிருக்காங்க. அதுதான் வந்து இது வந்து ஃப்ளோட்டிங் மாஸ்க்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து சீ ஷோரில் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸு.
ஸோ இதை ஏன் ஃப்ளோட்டிங் மாஸ்க்குன்னு சொல்கிறாங்கன்ட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து அந்த இருக்கு பாருங்கள் கடல், கடலுக்கு மேலே இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மெயினாக வந்து ஒரு வெல் மெயின்டைன்டாக க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. ஒது முஸ்லிமின், அதாவது முஸ்லிமின் அப்படின்னா வந்து மேல், அவங்க வந்து ஒது பண்ணக்கூடிய ஒரு இடம். டேப்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒது பண்ணக்கூடிய ஒரு இடமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. எந்த ஒரு மாஸ்க், அதாவது பள்ளியாசலுக்குள்ளே போகணுன்னா ஒது பண்ணிட்டு தான் போகணும். ஸோ நம்ம வந்து உள்ளே போகலாம். ஸோ ஒது எடுத்தாச்சு. நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறோம், நானும் முஸ்லீம் தான் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக என்னை வந்து உள்ளே அனுப்பியிருக்காங்க. மாஸ்கில் யாருமே இல்லை. மாஸ்க் வந்து பயங்கரமாக இருக்குது. அப்படி காட்டுறேன் பாருங்கள். இங்கே மாஸ்க்குள்ளே நுழைஞ்ச உடனே கார்பெட் எல்லாமே அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. நடக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் ஏசி தான். இப்போ வந்து அந்த ஏசிக்குமே வந்து இவங்க வந்து ஒரு கவர்லாம் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த காட்டுறேன் பாருங்கள், ஃபுல் ஏசி, எல்இடி டிவி, மேலே வந்து குளோபு மாதிரி உள்ள ஒரு ரூஃப். அதோட பெயிண்டிங்ஸ் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இப்படி ஒரு பள்ளியாசல் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. சூப்பராக இருக்குங்க. எந்த வீடியோஸ்லையுமே நான் பார்த்த மாதிரி இல்லை. மேலே வேற இன்னொரு ஃப்ளோர் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. இன்னும் லைட்லாம் போட்டு பார்த்தா பயங்கரமாக இருக்கும். இந்த பள்ளியாசலை வந்து சுற்றி வந்து கடல் தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு டோர் மாதிரி இருக்குது. சுற்றி கடல் தான். ஸோ கடலுக்கு மேலே இருக்கிறதுனால தான் இது வந்து floatingmosque. வேர்ல்டில் வேறு எங்கே floatingmosque கட்டியிருக்காங்கன்னு தெரில. ஆனால் இந்த floatingmosque ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த லாங் வியூவில் பாருங்கள் எவ்வளோ வந்து பெருசுங்கிறத மட்டும் பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ பெருசு. இந்த மாஸ்க் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஒன்னுலேருந்து ஃபங்க்ஷனில் இருக்குதாங்க. இந்த பள்ளியாசலில் வந்து வெள்ளிக்கிழமெலாம் ப்ரேயர் பார்க்க வந்தால் செமையாக இருக்குங்க. இதை இந்த இதை பாருங்களேன், வுட்டில் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் தான் வந்து அஸ்ரத் வந்து கொத்பா ஓதுறதுக்கு முன்னாடி இதில் ஏறி நிற்பாங்க. அதோட ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், ஸ்டெப்ஸ் போட்டு அதில் ஒரு சேர் கூட போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மெயினாக அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த ஒரு அழகான மாஸ்கில் வந்து ரெண்டு ரக்காயத்தை வந்து நல்லா வந்து சூப்பராக நிம்மதியாக ஒரு அமைதியாக ப்ரேயர் பண்ணியாச்சுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மாஸ்கில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். அதனால் சூப்பராக ப்ரேயர் பண்ணிட்டேன். ப்ரேயரை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அப்படியே வெளியில் போக வேண்டியதான். இந்த floatingmosque வந்து malaysiaவில் penang இல் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னமும் டீட்டெயிலாக இது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸு. அதனால் இதில் வந்து முஸ்லீம்ஸ், நான் முஸ்லீம்ஸ் யாருனாலுமே இதை விசிட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சின்னா இந்த ஃப்ளோட்டிங் மாஸ்க்கை வந்து உங்கள் ட்ரிப் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். கடலுக்கு மேலே கட்டியிருக்கிறதுல ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அது பயங்கர பிளானிங், பயங்கரமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டீட்டெயிலிங்லாம் பண்ணால் தான் இந்த மாதிரி பெரிய பெரிய பில்லர்ஸ்லாம் போட்டு இவ்வளோ பெரிய மஸ்ஜிதை வந்து எழுப்ப முடியும். இது லேசான விஷயம் இல்லை, ரொம்ப பெருசு. இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸோ வாங்க, இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபரிஸ். பாய்.